நான் ஆண்கள் சைடா பேசல, ஆனா வந்து கொஞ்சம் பொறுப்பு கூடுதலாயிடும். நான் ஏதாவது ஆனா கூட எனக்கு அப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி பொழைப்பாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஒரு பயமும் இதுவும் கொஞ்சம் அதிகமாயிடும் ஆண்களுக்கு நினைக்கிறேன்.
ம்
ஒரு பொறுப்பு இருக்கும்.
ம்
கல்யாணத்துக்கு முன்னாடி கூட ஏதாவது தொழிலில் சண்டைனா கூட எப்படா அப்படின்ட்டு போயிடலான்னு தோணும். ஆனால் நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் வந்து நாலு பேர் நல்லா மிதிச்சா கூட பரவாயில்ல, வீட்டில் பொண்டாட்டி இருக்கு புள்ள இருக்குன்னு வாங்கிக்கலாம்னு தோணும். ஸோ இதெல்லாம் வந்து சேர்ந்து தான் வந்து ஒரு இது கண்டிப்பா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஆக்குபை பண்ணிடும்.
ஸோ அப்போ அது முன்னால மாதிரி இருக்க முடியாது, கல்யாணத்துக்கு முன்னால இருந்த மாதிரி இருக்க முடியாது.
உண்மை அதுதான், காலப்போக்கில் அது நடக்கும்.
ஆ
அது அவங்களுக்கு வரதும் நான் என்ன அப்பப்போ அந்த மாதிரி குட்டி சண்டை நடந்தா அது ரொமான்ஸுக்கு வழி வகுக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ ஓகே, ஒரு சின்ன அது ஆ ஏ காலில் விழுந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
இல்லை கரெக்ட் தானே? காலில் விழுதுல சுகம் இருக்கு சார், அதனால அது சந்தோஷம் தான். அது பொண்டாட்டி காலில் விழுதோட
நான் ஏதோ டெஸ்ட் தான் அடிக்கடி வச்ச மாதிரி நினைச்சேன்.
இல்லை இல்லை சார். சார் வெற்றி என்பது சண்டைக்கு அப்புறம் பொண்டாட்டி வந்து உருன்னு இருக்கிற மூஞ்சி ஓரத்துல கொஞ்சம் சிரிப்பாங்கல்ல, அதுக்கு பாக்குறது தான் சார், வேற எதுவும்.
அவ்வளவுதான்.